அனைவருக்கும் வணக்கம். யாம் இவது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சியா சாட்சியாக வீற்றிருந்து உங்கள் சாயீஸ்வரி இதனை உரைக்கிறேன். இதனை கேளுங்கள், சற்று ஆழமாக உள்வாங்குங்கள் தோழமைகளை. எமது குழந்தைகளை அன்னை உரைக்கின்றார், கேளுங்கள். யான் ஜீவசமாதியிலிருந்தும் ஊக்கத்துடனும் சுறுசுறுப்புடனும் இன்றளவும் இருக்கின்றேன். எமது குழந்தைகளை, மகா சமாதிக்கு பின்னரும் நீங்கள் அனைவரும் நினைத்த மாத்திரத்தில் நான் எங்கிருந்தாலும் நான் உங்களுடனே சூட்சம தொடர்பில் இருக்கின்றேன். எமது குழந்தைகளே, ஆத்மார்த்தமான உள்ளார்ந்த பக்தியோடு எந்த ஒரு பக்தன் என்னை அழைத்த மாத்திரத்தில் யான் தோன்றுவேன், பிரசன்னமாவேன். என்னுடைய பக்தன் எவ்வாறு பாவிக்கின்றானோ அந்த பாவனையின்படி என் பக்தனின் முன் நான் பல்வேறு உயிர்களாக பிரசன்னமாவேன். அதனை நீங்கள் ஆராயாமல் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அங் அக்கணத்தில் நான் ஏதோ ஒரு தன்மையில் வார்த்தையாலோ சொல்லாலோ செயலாலோ இல்லை ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பல்வேறு நிலைகளில் தன்மைகளில் நான் சுட்டி காண்பித்துக் கொண்டே இருப்பேன். அதனை நன்றாக விழிப்புணர்வோடு உள்நோக்கினால் நீங்கள் பலாபலனை எளிதாக அடைய முடியும். என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளும் நீங்கள் அனைத்து நெறிமுறைகளையும் பின்பற்றி உயர்ந்த நிலையை அடைய இது ஏதுவாகவே அமையும். யான் பயணம் செய்ய புகைவண்டியோ எந்த ஒரு போக்குவரத்து சாதனமோ தேவையில்லை. நான் உயிரோடு உடலோடு வாழ்ந்தபோதே பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளித்தேன். இப்பொழுதும் இந்த கணம் வரையிலும் யான் எங்கிருந்தாலும் சூட்சம தேகத்திலே கண் இமைக்கும் நேரத்தில் உங்களோடு யான் உங்களுடைய இகவாழ்வு செயல்பாடுகளோடு உங்களுடைய கர்ம யோகத்தை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது ஒவ்வொரு கணமும் என்னுடைய பக்தனை நான் உள்வாங்கி உள்நோக்கி கொண்டே இருக்கின்றேன். கணம் நேரம் தவறாது. எமது குழந்தைகளே, நன்றாக இதனை புரிந்து கொள்ளவும். அப்பா எங்கே சென்று விட்டார், கவனிக்கவில்லையே, தான் தோன்றித்தனமாக ஏதாவது செய்துவிட்டு நம்முடைய ஷிரடி அப்பா எங்கே கவனிக்கப் போகிறார் என்று நினைத்தால் தோற்று போவீர்கள். என்னுடைய கண்களுக்கு முன்னிலையில் நீங்கள் செய்கின்ற ஒரு செயலும் தப்பவே தப்பாது. அனைத்தும் எனக்கு புரியும். ஆனால் எமது குழந்தைகளாகிய நீங்கள் அறியாமல் செய்கின்றீர்கள் என்ற அந்த தாய்மை உணர்வால் நான் உங்களை விட்டு பிடித்து அந்த விஷயத்திலே உங்களுக்கு ஒரு சத்திய பாதை காண்பிக்க நான் வேறு ஒரு கோணத்தை சிந்தித்து உங்களை கண்டிக்காமல் சிறந்த பாதையை காட்ட ஒரு விழிப்புணர்வு செயலாகவே அதனை யான் பின்பற்ற சொல்லி உங்களை அறிவுறுத்துவேன். அது ஒரு தீய செயலாக இருந்தாலும் கூட அந்த செயலை செய்து நீ முடிக்கும்போது ஒரு சத்திய பாதையினுடைய தெளிவுக்கு நீ முன்வருவாய் என்பது எனக்கு தெரியும். என் குழந்தைகளை நான் அப்படித்தான் உருவாக்கி வளர்க்கிறேன். என் குழந்தைகள் என்றைக்கும் சோடை போ போக மாட்டார்கள். எம்முடைய சமாதியில் என்னுடைய துவராக்கமாயி வந்த என்னை பின்பற்றுகின்ற எம்மை சூட்சம பேராற்றலோடு பிணைத்துக் கொள்கின்ற எமது தூய்மையான எமது குழந்தைகளை யான் பெரிதும் நேசித்து அனைத்தையும் சகித்து கொண்டு அவர்களோடு அவர்கள் செல் செல்கின்ற வழிக்கே யானும் சென்று பயணித்து ஒரு மிகச்சிறந்த சத்திய தெளிவையும் விழிப்புணர்வையும் நேர்வழி நேர்வழி பாதையையும் மிகச்சிறந்த பண்பாளனாக உயர யான் வழிகாட்டி கொண்டே இருக்கின்றேன். எமது குழந்தைகளை சற்று சாட்சியாக பற்றில்லாமல் யான் கூறிய விழிப்புணர்வு தியானத்தை மேற்கொண்டீர்களானால் அனைத்தும் எளிதாக புலனாகும். யான் கூறுகின்ற சூட்சம அறிவுறுத்தலை நீங்கள் கேட்டு அதன் அதன்படி நடந்தீர்களானால் நீங்கள் எளிதாக இந்த வாழ்க்கை போராட்டங்களில் செயல்பாடுகளில் வெற்றியடைய முடியும். என் என்ன நம் அப்பா எவ்வாறு நம்மோடு பயணிக்கின்றார் என்று நீங்கள் சந்தேகப்பட்டீர்களானால் எம்மை சரியாத சரியான முறையில் புரிந்து கொள்ளாத மனித உயிர்களாக நான் கருது கருதுவேன். அவ்வாறு நீங்கள் எம்மை சந்தேகப்படுவது எம்முடைய சமூகத்திலும் எம்முடைய திருமொழிகளிலும் நம்பிக்கையின்மையை காட்டுகின்றது எமது குழந்தைகளை. ஆகவே ஆராயாமல் எம் பாதையில் எம்மோடு ஆத்மார்த்தமாக உள்ளார்ந்த பக்தி செய்து அன்பால் பாலத்தை அமைத்து உங்களுக்கும் எனக்கும் உள்ள அந்த அகந்தை என்ற சுவரை நான் எனது என்ற அகங்காரத்தையும் அகந்தையும் அது சுவராக படுகின்றது. எமக்கும் உமக்கும் இடையே ஒரு சுவராக அந்த தன்மையானது ஏற்படுகின்றது. ஆகவே அந்த அகங்காரத்தை விட்டொழித்து மனதை என்பால் நிலைநிறுத்தி ஒருமைப்படுத்த வேண்டும் எமது குழந்தைகளை. அவ்வாறாக என்னிடம் பேராவல் கொண்டு யான் கூறிய சூட்சம அறிவுறுத்தல்களை உள்வாங்கினால் போதும். அப்பொழுது யான் பேசுவதை கேட்கலாம். யான் உம்மோடு இரண்டர கலப்பதை நீ உணரலாம். இதற்கு அசாதாரணமான சமத்காரங்கள் ஏதும் தேவையில்லை குழந்தைகளை. இடைவிடாத எம்முடைய ஓம் சாய்ராம் என்கின்ற சாய் நாம ஜபம் ஒன்றே போதும் குழந்தைகளை. நீங்கள் உங்களை சிறு குழந்தையாக மனதை பஞ்சு பொதியாக வைத்துக்கொண்டு வெற்றிடமாக மனதை வைத்துக்கொண்டால் போதுமானது. எமக்கும் உமக்கும் இடையே உள்ள நான்கென்ற அகந்தை விட்டொழித்து என்பால் பிணைத்துக் கொண்டால் போதுமானது. இதற்கு யாருடைய உதவியும் உங்களுக்கு தேவையில்லை. விசுவாசம் ஒன்றே போதும் எமது குழந்தைகளை. திடமான விசுவாசம் இருந்தால் உங்களுடைய அனைத்து இக வாழ்க்கை செயல்பாடுகளுக்கும் ஏற்ற தீர்வு விரைவில் கிட்டும் எமது குழந்தைகளை. நன்றாக புரிந்து கொள்ளவும். நீங்கள் திடமான விசுவாசித்து நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, சகிப்புத்தன்மை இவை யாவையும் கைவரப்பெற்று அதன் கடைநிலையாகிய வைராகியத்தை பெறுவீர்கள். இந்த நான்கையும் நீங்கள் முழுமையாக கடைபிடித்தீர்களானால் வைராகியம் என்ற சுயம்பு விழிப்புணர்வு தன்மையை இயல்பாகவே பெறுவீர்கள் எமது குழந்தைகளை. இது நான் தாரக மந்திரமாக உரைக்கின்றேன். நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, சகிப்புத்தன்மை என்கின்ற நான்கு பெரும் பண்புகளை நீங்கள் கடைபிடித்து கொண்டு வந்தீர்களானால் வைராகியம் என்ற சுயம்புவை மிகப்பெரிய ஒரு பலமான அந்த தன்மையை எளிதாக பெறுவீர்கள். எமது குழந்தைகளே, எமது தோழமைகளை, வைராகியம் என்பது இறை சபையில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. வைராகியம் இருந்தால் மட்டுமே ஒரு விஷயத்தை ஒரு மிகச்சிறந்த முன்னேற்ற பாதையில் நெளிவு சுழிவு சுழிவுகளையெல்லாம் தீமைகளெல்லாம் அகற்றி நன்னெறி பாதையில் உங்களை உட்புகுத்தி கொண்டு செல்ல இந்த வைராகியம் என்பது மிகச்சிறந்த ஒரு விதியாக கருதப்படுகின்றது எமது குழந்தைகளை. ஆகவே இந்த வைராகியத்தை மேற்கொண்டு வாழ்வில் நீங்கள் உயரிய நிலையை அடைய எதிலும் எம் குழந்தைகள் தோற்று போகக்கூடாது என்பது என்னுடைய பேராவல். ஆகவே குழந்தைகளை, யான் கூறிய அனைத்தையும் நீங்கள் சரியாக உங்களுடைய இக வாழ்க்கை செயல்பாட்டில் உட்புகுத்தி கொண்டு அதனை நடைமுறைப்படுத்திக் கொண்டு வந்தீர்களானால் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிட்டும். இது எனது ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொண்டு கடைபிடித்து வாருங்கள் எமது குழந்தைகளை. வாழ்க வாழ நலமுடன் எமது குழந்தைகளை. நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக ஒற்றுமையோடு பேரானந்தத்தோடு வாழ்ந்து எம்முடைய சமூகத்தில் பிறவா நிலையை அடைய யான் வாழ்த்துகின்றேன். சாயியை பணிக. அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.